ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கினிய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோன்றதை தாண்டி ஒரு கோரிக்கை, அண்ணன் சீமான் அவர்களுக்கு, சீமான் தம்பிகளின் அன்பான ரொம்ப ரொம்ப பணிவான ஒரு கோரிக்கை. தயவு செஞ்சு திருந்துங்கண்ணே, தயவு செய்து திருந்துங்கள். உண்மையிலேயே நீங்க வந்து இதனால் வந்து எங்கள் மீது நடவடிக்கை எடுத்தாலும் சரி, எங்கள் மீது கோவப்பட்டாலும் சரி, அதை பற்றி எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. தயவு செய்து திருந்துங்கள். யாரை உயர்த்தி பேச வேண்டும், யாரை தாழ்த்தி பேச வேண்டும் என்பதை ஒரு புரிதலுக்கு வாங்க, உண்மையிலே வாங்க. ஏனென்றால் நீங்க நினைக்கிற மாதிரி இங்க எவனும் உத்தமம் கிடையாது. எல்லாம் கைகூலிகள், எல்லாம் கொத்தடிமைகள், எல்லாம் அல்லக்கைகள். கூலிக்காக, வெறும் வெற்று கூலிக்காக, 2 சீட்டுக்காக குலைக்கக்கூடியவர்கள். அவர்களையெல்லாம் போய் பெரியார் லிஸ்ட்ல சேர்த்தீங்கன்னா அவர்கள் எப்படி ஏற்பார்கள் சொல்லுங்க பார்ப்போம். அவங்க கொத்தடிமையாவே இருந்து பழகிட்டோம். நான் கொத்தடிமைங்க, நான் கடைசி வரைக்கும் மீண்டு வர மாட்டேங்க. நான் எசமா ஏதாவது கொடுத்தாருன்னா தட்டில் போட்டு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க, கையில ஊத்துங்க குடிச்சிட்டு போறேன்றவங்கள, நான் கடைசி வரைக்கும் எனக்கு வந்து எதுவுமே வேணாங்க, நான் கை கட்டிட்டு உங்க முன்னாடியே நிக்கிறேன்றவங்கள நீங்க பெரியாருன்னு சொன்னா எப்படி ஏற்பாங்கன்றேன். எப்படி ஏற்பாங்க? நீங்க ஆரம்பத்துல அண்ணன் தம்பிகளாக பழகிருக்கலாம். நீங்க எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததை தான் நாங்கள் திரும்ப உங்களுக்கு ஞாபகப்படுத்துறோம். என்ன சொன்னீங்க? அதாவது வந்து கொள்கை என்று வந்து விட்டால், தத்துவம் என்று வந்து விட்டால், எனக்கு எதிராக என் தாயே வந்தாலும் எதிர்த்து சண்டை செய்யணும். இதை தான் எங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்க. இன்னைக்கு இவர் இவ்வளவு கேவலமாக நடந்து கொள்கின்ற போது, அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இவ்வளவு கேவலமாக நடந்து கொள்கிற போது, நீங்க ஏன் இன்னும் பரிவு காட்டணும்? நீங்க ஏன் இன்னும் பாசம் வைக்கணும்? நீங்க ஏன் இன்னும் அன்பா நடந்துக்கணும்? எதனால? அது தேவையே இல்லைங்கிறோம். அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இப்போ சமீபத்தில் ஒரு பேச்சு பேசியிருக்காரு. ஏன்னா அண்ணன் யாரெல்லாம் பெரியார் அப்படின்னு சொல்லி ஒரு மேடை போட்டு பேசினாரு, அதற்கு பதில் சொல்லியிருக்கார்.
அண்ணன் திருமாவளவன் தான் பெரியார்ன்றார். இது வந்து டிப்ளமசி, இதுக்கு பேர் தான் டிப்ளமசி. இப்படி பேசுன்னு சொல்லியிருப்பாங்க. அப்ப என்ன?
கேட்டீங்களா? இப்போ நம்மளையும் பெரியாருன்னு சொல்லிட்டான். நம்மளை சர்வசாதாரணமான ஒரு அரசியல்வாதியாக, ஒரு சாதாரண அரசியல்வாதியாக நினைச்சிட்டாங்க. இது வந்து ஒரு டிப்ளமசி. இப்படிதான் பேச சொல்லி கொடுக்குறாங்க. யார் சொல்லி கொடுக்குறாங்க? RSSல இருந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. ஏன் சொல்லி கொடுக்குறாங்கன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் திருமாவளவனை உயர்த்தி பேசிட்டார்னா, இவரும் பெரியாருங்க அப்படின்னு உயர்த்தி பேசிட்டா உடனடியா திருமாவளவன் அவர்களுக்கு அப்படியே மனசுலாம் குளிர்ந்து போயிரும், அவருக்கு அப்படியே ஐஸ் வச்ச மாதிரி ஆயிரும். அதனால அது இதுக்கப்புறம் சீமானை பத்தி பேச மாட்டாரு. நாங்க கட்சி ஆரம்பிச்ச அன்னைக்கே தெரியும், நாங்க 1.1% வாக்குகள் வாங்கும் போதே தெரியும், திருமாவளவன் அவர்கள் ஒருபோதும் நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்க மாட்டாரு.
அவருக்கு சரியான காம்படிட்டர், சரியான போட்டியாளர். ஏன் கூட இருந்து நாங்க போட்ட மேடையில சீமான் அவர்களை ஏற்றி விட்டோம். அவர் நாங்க போட்ட மேடையில பேசிட்டு திடீர்னு கட்சி ஆரம்பிச்சு, எப்படி அவர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்பாக வெறும் பேச்சாளராக இருக்கும்போது நான் அவருக்கு ஆதரவு கொடுத்து அவரை வந்து ஒரு பேச்சாளராக அறிமுகப்படுத்தி பேசுங்கன்னு என் மேடையெல்லாம் கூட்டம் அவரை பேச வச்சோம். இன்னைக்கு அவர் வந்து தனியாக ஒரு கட்சி ஆரம்பிச்சு மிகப்பெரிய அளவில் வளர்ந்துட்டாரு. எனக்கு ஜெலுசில் டேப்லெட் வாங்கி கொடுங்க, ஜெலுசில் மருந்து வாங்கி கொடுங்க, ஒரே வயிற்றுச்சலா இருக்குன்னு புலம்புற ஒரு மனுஷன் எப்படி எங்களுக்கு ஆதரவு கொடுப்பாரு நாங்கள் நம்புறோம்? ஒண்ணுமே கிடையாது. இப்போ சமீபத்தில் அண்ணன் சொன்னார், பார்ப்பன கடப்பாறை, நீ எந்த பார்ப்பனை வந்து காமிச்சு, எந்த பார்ப்பன பூச்சாண்டியை காமிச்சு எங்களை மிரட்டினியோ, எந்த பார்ப்பனரை வைத்து தமிழனை வந்து திராவிடம் தான் வேணும்னு அடிமையாக்கணியோ, அதே பார்ப்பன கடப்பாறையை வைத்து இந்த திமுக குட்டிச்சவரை இடிச்சு நொறுக்குவோன்னு அண்ணன் சீமான் பேசினார்ல. அந்த பேசினதுக்கு இவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நீ தமிழ் தேசிய கடப்பாறையை கொண்டு இடிப்பேன்னு சொல்லி தான் நான் உங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருப்பேன், திமுகவை விமர்சிச்சு தான் நான் ஆதரவு தெரிவிச்சிருப்பேன். ஆனால் நீ சொன்னது பார்ப்பன கடப்பாறை என்கின்ற போது பூனைக்குட்டி வெளியில வந்துருச்சு அப்படின்னாரு. நாங்கள் இந்த மேடைக்கு முன்பாக, இந்த விஜில் மேடைக்கு முன்பாக நாம் தமிழர் கட்சி திமுகவை வலிமையா எதிர்த்துச்சு, வலிமையா எதிர்த்துச்சு, சண்டை போட்டுச்சு திமுகவுக்கு எதிராக. அப்ப அண்ணா என்ன தெரியுமா சொன்னாரு? இது போலி தமிழ் தேசியம். எப்படி தமிழ் தேசியத்தை கொண்டு திராவிடத்தை வீழ்த்துவோம்னு சொன்னபோது அண்ணன் திருமாவளவன் சொன்னது இது போலி தமிழ் தேசியம். ஆனா இன்னைக்கு என்ன சொல்றாரு? தமிழ் தேசியத்தை கொண்டு இடிச்சிருப்பேன்னு சொன்னீங்கன்னா நான் ஏத்திருப்பேன். இதெல்லாம் சந்தர்ப்பவாதம். இவர் வந்து ஒருபோதும் இவர் பெரியார் கிடையாது. இப்ப அண்ணன் திருமாவளவன் அவர்களும் ஒண்ணு உணரணும். அண்ணன் சீமான் சொன்னது இப்போ இருக்கக்கூடிய திருமாவளவனை கிடையாது. ஒரு காலத்துல ஆரம்ப கட்டத்துல திமிரி எழுவோம் திருப்பி அடிப்போம் சொன்னார்ல, அடங்க மறு அத்து மீறு திமிரி எழு திருப்பி அடின்னு சொன்னார்ல, அப்ப இருந்த திருமாவளவன் இப்போ போய் கோபாலபுரத்துல கொத்தடிமையாரு குப்புறப்படுன்னு சொல்லக்கூடிய இந்த திருமாவளவன் கிடையாது. நீங்க அதை வந்து புரிஞ்சுக்கணும். இப்ப இருக்கக்கூடிய திருமாவளவனை அண்ணன் சீமான் சொல்லல, நீங்க முழு நேர கொத்தடிமையாக திமுகவுக்கு மாறிட்டீங்க. அதுல அண்ணன் வந்து இப்போ ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு, ஒரு வலிமையான கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. என்னன்னா, திமுகவை விமர்சித்தால், திராவிடர் கழகத்தை விமர்சித்தால், பெரியாரை விமர்சித்தால் ஏன் வந்து திருமாவளவன் முன்னாடி வரணும்? உள்ள ஏன் திருமாவளவன் வரணும்? திருமாவளவனுக்கு என்ன இருக்கு அப்படின்னு எல்லாரும் கேட்கறாங்க. உங்களுக்கே மனசாட்சி உறுத்துதுன்னு நினைக்கிறேன். எல்லாரும் கேட்கறாங்க. அதுக்கு அண்ணன் சொல்லக்கூடிய பதில் என்ன தெரியுங்களா? ஏன் அவர் வராருன்னா, அந்த அடிநாதமே அங்கதான் இருக்கான். விசிகாவுக்கும் அதுதான் அடிநாதம், பெரியார் தான் விசிகாவுக்கும் அடிநாதம். விசிகாவுக்கும் பெரியார் தான் அடிநாதம் என்றால் எதற்கு உங்கள் துணை பொதுச் செயலாளர் ரவிக்குமார் அவர்களை வைத்து எதற்கு கட்டுரைகள் எழுதுனீங்க? பெரியாரை விமர்சித்து தாய்மண் பத்திரிகையில எதற்கு அவ்வளவு கேவலமான விமர்சனங்கள் வச்சீங்க? பெரியாரை எதுக்கு அம்பலப்படுத்தினீங்க? பெரியாரை எதுக்கு கிழிச்சு தொங்க விட்டீங்க? இதுக்கு பதில் இருக்கா? இதுக்கு கேட்டோம்னா இது அப்போ நடந்தது, அன்னைக்கும் நான் வந்து இதை வந்து எதிர்த்தேன், உருட்டு, எல்லாம் உருட்டு, முழுமையா உருட்டு தான். ஏன் திமுகவுக்கு ஆபத்து என்றால் இவர் முன்னாடி வராருன்னா, திமுக அழிஞ்சிருச்சுன்னா இவரால் 4 சீட்டு வாங்க முடியாது. இவருக்கு தேவை 4 சீட்டு, அந்த 4 சீட்டை கொடுக்க மாட்டாங்க. மற்ற கட்சிகளில் போனால் அதை வந்து சரியாக ஏற்றுக்க மாட்டாங்க. அப்படிங்கிறதுனால கடைசி வரைக்கும் நம்ம திமுகவோட கொத்தடிமையாக இருப்போம், கடைசி வரைக்கும் இருப்போம் அப்படின்னு அவர் முடிவு பண்ணிட்டார். அதனால தான் நாங்கள் அண்ணன் திருமாவளவன் அவர்களை விட்டுவிட்டு அண்ணன் சீமான் அவர்களிடத்துல ஒரு கோரிக்கை வைக்கிறோம். இப்போ நம்மளை வீழ்த்தணும்னு நினைக்கிறாங்க. இப்போ அவர் வந்து வெறும் திருமாவளவன் அவர்களை பெரியார்னு சொல்லலை, திருமாவளவன் அவர்களை சொல்லலை, ஐயா ராமதாஸ் அவர்களை சொல்லியிருக்காரு. ஐயா ராமதாஸ் அவர்கள் பெரியாரையும் அம்பேத்கரையும் ஏற்றவர். தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 100 இடங்களுக்கு மேல அம்பேத்கருக்கு சிலை நிறுவியவர். ஐயா ராமதாஸ் அவர்களை தமிழ் குடிதாங்கி என்று அண்ணன் திருமாவளவன் அவர்களால் போற்றப்பட்டவர். நாம போற்றுறதெல்லாம் இல்லை. இன்னைக்கு யாரை வீழ்த்தணும்னு அவர் சொல்றாரோ அவருக்கு தான் தமிழ் குடிதாங்கின்னு பட்டம் கொடுத்தாரு அண்ணன் திருமாவளவன் அவர்கள். அவ்வளவு அவ்வளவு ஒரு சந்தோஷம் அவர் மேல, அவர் ஒரு பற்று. ஏன்னா தமிழ்நாட்டில் 100 இடத்திற்கு மேல அம்பேத்கர் சிலையை நிறுவியவர் ஐயா ராமதாஸ் அவர்கள். அவரையும் பெரியாருன்னு சொன்னாரு. ஆனா அவர் வாய் திறந்து பேசல. என்ன ஏம்பா பெரியாருன்னு சொன்னீங்க, பெரியார் இவ்வளவு விமர்சிச்சுட்டு இருக்கீங்களே, பெரியாரை விமர்சிச்சுட்டு என்ன ஏம்பா பெரியாருன்னு சொன்னீங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகுமா ஒரு மீடியாவை பார்த்து கூப்பிட்டு பேசுறதுக்கு? சொல்லலை. ஏன்னா அவருக்கு தெரியும் சீமான் பேசுவது சரி, சீமான் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு தேவையான தமிழ் தேசியத்திற்கு தேவையான கருத்துக்களை பேசிக்கிட்டு வராரு, இதில் நம்ம உள்ள புகுந்து உழப்பக்கூடாது, நாம குறுக்கு சால் ஓட்டக்கூடாது, நாம அதை இடைமறிக்க கூடாது, அவர் சரியான வழியில பயணிக்கிறார் அப்படிங்கிறது ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு தெரியும். நாம திமுக கிட்ட போய் கொத்தடிமையாக இருந்துகிட்டு வெறும் 2 சீட்டு வாங்கிக்கிட்டு நம்ம பொழப்பு நடத்த முடியாது, அது நமக்கு தேவை கிடையாது அப்படின்னு அவர் விரும்புறார். உண்மையிலே அவர் பெரியார் தான். ஆனால் ஒரு பெரியாருன்னு சொன்னதை என்ன பெரியாருன்னு சொல்லி திமுகவுக்கு எதிராக என்ன திருப்ப பார்க்கறாங்க. இப்ப இதுதான் அண்ணனோட கோபமே. என்ன பெரியாருன்னு சொல்லிட்டீங்க, நீங்க இதுல கூடுதலா 2 வார்த்தை கருணாநிதி அவர்களும் பெரியாரு, ஸ்டாலின் அவர்களும் பெரியார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா நாங்க அதை பேச போறது இல்ல. நீங்க என்ன சொன்னா திமுக என்ன பண்ணும்? ஓ நீ பெரியாரா, அவ்வளவு பெரிய ஆளா நீ, அப்போ உனக்கு சீட்டு கிடையாது அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துருச்சுன்னா நம்ம நடுத்தருவில் நின்றுவோமே, நாம பெருசா பாதிக்கப்பட்டுருவோமே அப்படின்னு அண்ணன் உஷாராயிட்டார். அதனாலதான் ஐயையோ நான் பெரியார் இல்லைங்க, ஐயையோ நான் பெரியார் இல்லைங்க, நான் ஒரு கொத்தடிமைங்க, தயவு செஞ்சு என்ன பெரியாருன்னு சொல்லாதீங்க, அவர் சொன்னாலும் நான் ஏத்துக்க மாட்டேன் ஏசமா, நான் பெரியார் இல்லை அப்படின்னு சொல்லி அண்ணன் கதறாரு. உண்மையிலே இது ஒரு பொழப்பா? இது பொழப்பான்றோம். நாங்க பெரியாரை எதிர்த்து பேசுறோம்னு வச்சுக்கோங்களேன், பெரியாருக்கு எதிரான கருத்துக்களை வைக்கிறோம், நீங்க அதை பேசணும். இதை ஒருத்தவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க, சொல்லி கொடுத்து பேசுறவரா சீமான் அவர்கள்? சொல்லி கொடுத்து பேசுறவரா? அவர் மாதிரி கருத்தியலாக பேசுவதற்கு நீ தமிழ்நாட்டில் ஒரு ஆள் உண்டா? இன்னைக்கு தமிழ்நாட்டின் பிரச்சனைகளை எடுத்து பேசுவதற்கு ஒரு ஆள் உண்டா? சரிங்க, பெரியார் விஷயத்தை விட்டுருங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இவ்வளவு அநீதிகள் நடக்குது, ஏதாவது ஒரு பிரச்சனை குறித்து அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பேசியிருக்காரா? பேசுவாரா? போராட்டம் செய்வாரா? ஆர்ப்பாட்டம் செய்வாரா? எதையும் செய்ய மாட்டார்.
கடைசி வரைக்கும் திமுக கொடுக்குற 4 சீட்டு, அதுலேயும் உண்மையிலே அண்ணன் எந்த அளவுக்கு மாறி இருக்காருன்னா, திமுக ஆட்சியில் ஊழல் இருக்கிறதா இல்லையா என்று கேட்டா ஊழல் இல்லாத ஆட்சி உலகத்திலேயே கிடையாது. அப்ப எதுக்கு ஊழலை ஒழிப்புன்னு ஒரு வாக்குறுதி கொடுக்கறது சொல்லுங்க? சாதிய ஆணவ படுகொலைகள் நடக்குது, எல்லா ஆட்சியிலும் சாதிய ஆணவ படுகொலைகள் நடக்கும். திமுகவே வந்து பதில் சொல்ல தேவையில்லைங்க, திமுகவே தேவையில்ல. திமுக உண்மையிலேயே அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இதுக்கு தான் வச்சிருக்கு. கூடவே வந்து சிபிஐ இருக்கு, சிபிஎம் இருக்கு, இன்னும் மற்ற கட்சிகள்லாம் இருக்கு. எல்லா கட்சியை விட திமுக அண்ணன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் அண்ணன் திருமாவளவன் அவர்களையும் ஏன் விரும்புதுன்னா, நமக்கு ஒரு பிரச்சனை வந்தா, மக்களிடத்துல இருந்து எதிர் விமர்சனங்கள் வந்தா கேடயத்தை தூக்கிட்டு வந்து அண்ணன் முன்னாடி நின்றுவார். எதா இருந்தாலும் என்ன தாக்கிட்டு, இந்த டிரைவர்லாம் அந்த கட்ட வண்டி ஓட்டிட்டு போவாங்க, இந்த குதிரை வண்டி ஓட்டிட்டு போவாங்க. அந்த ஆரம்ப கால படங்கள்லாம் 80களில் 90களில் வந்த படங்கள்ல அவர் டிரைவராக ஓட்டுநராக இருப்பார் முன்னாடி குதிரை வண்டிக்கு. அந்த முதலாளியை தாக்கிறதுக்கு வந்தா இவர் வந்து எதிர நின்றுவார். என்னை தாக்கிட்டு என்னை கொன்னுட்டு என் தலைவனை தொடு, என் முதலாளியை தொடு அப்படின்னு அதே பாணியில் இருக்காரு அண்ணன் திருமாவளவன் அவர்கள். இது கடைசி வரைக்கும் மாறப்போறதில்ல. அதனால மீண்டும் மீண்டும் அண்ணன் சீமான் அவர்களிடத்துல நாங்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறோம், தயவு செஞ்சு திருந்துங்கண்ணே, தயவு செஞ்சு திருந்துங்க. இவர் ஒருபோதும் பெரியார் கிடையாது, நாங்களும் சொல்றோம், இவர் ஒருபோதும் பெரியார் கிடையாது, இவர் ஒரு சிறியார், இவர் வந்து கொத்தடிமை. திமுகவை தவிர வேற எந்த வேலையும் செய்வதற்கு இவர் விரும்பல. திமுகவை உயர்த்தி பிடிப்பது மட்டும்தான் இவர் நோக்கம். 2 சீட்டு வாங்கிட்டு கடைசி வரைக்கும் இப்படியே குழப்ப ஓட்டிடலாம் நினைக்கிறாரு. இவரை நீங்கள் உயர்த்தி பேசுவதை தவிர்த்து விட்டு நம்மளை விமர்சிப்பவர்கள், நம்ம அரசியலுக்கு எதிராக வருபவர்கள் யாராக இருந்தாலும் தூக்கி போட்டு மிதிச்சுட்டு போயிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அன்பான கோரிக்கைகளை வைத்துக்கொண்டு அடுத்ததொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.